அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோ ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த சரவண பெருமாள் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற அப்புறம் உங்கள் ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களையும் தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். சரவண பெருமாள் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, புராணம் இதிகாசங்களில் இதெல்லாம் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், உங்கள் குல குடும்பத்தில் குலதெய்வ சாபம் இருக்குதுங்க. குலதெய்வ வழிபாட்டு குறைகள் இருக்கும், அல்லது குலதெய்வம் யாருன்னே தெரியாத நிலைகள் இருக்கும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், துல்லியமாக வழிகாட்டலாம். ஆறாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஏழாவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. எட்டாவது பாயிண்ட், அப்பா அல்ல தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் இருக்குங்க. ஒன்பதாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் வழிபாட்டு ஸ்தலம் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக இருக்கும். பத்தாவது பாயிண்ட், மனைவி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. பதினோராவது பாயிண்ட், நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் கரெக்ட் அண்ட் ரைட்டாக இருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், மனசு தடுமாற்றம் இருக்கும். சரியான முடிவெடுத்தாலும் மனசு தடுமாறுவீங்க. பதினாலாவது பாயிண்ட், டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், அம்மாவுக்கு திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. பதினாறாவது பாயிண்ட், அப்பாவால் பிரயோஜனம் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது. பதினேழாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட், அப்பாவால் அவமானங்கள், அப்பாவால் தலை குழிவு தலை குனிவுகள் இருக்கும் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுவீங்க. பதி பத்தொன்பதாவது பாயிண்ட், அப்பா சொத்து கிடைக்கும். இருபதாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாது. இருபத்தி மூணாவது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, எதுலேயுமே பொறுமை நிதானம்ங்கிறது இருக்காது. இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, தூக்கப்பிரியராக இருப்பீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, தாய்மாமா வழியில் அற்பாயில் இருந்து போனவங்க உண்டு. ஆனாச்சும் நீங்கள் அமாவாசை தரும் தயிர் சாதாரணம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். முப்பதாவது பாயிண்ட்டு, ஒரு தாய்மாமாவுக்கு வந்து மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, அவசர புத்தி எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு உண்டுங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, சாப்பாட்டு விஷயத்தில் குறை கண்டுபிடிப்பீங்க, கோவப்படுவீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, வெஹிக்கிள் வந்து அடிக்கடி பகையாகும், கவனமாக இருக்கணுங்க. வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும்.
முப்பத்தி நாலாவது பாயிண்ட் அத்தை உறவில் விரிசல்கள் உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் அம்மாவுக்கு வந்து சூடு சம்பந்தமான உபாதைகள் உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் லேடிஸுக்காகவோ அல்லது பெண்களுக்காகவோ அதிகமாக செலவு செய்வீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் பார்ட்னர்ஷிப் தொழில் உங்களுக்கு செட் ஆகாது. நாற்பத்தி ஒ நாற்பதாவது பாயிண்ட் பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் தொழிலால் பார்ட்னரால் வம்பு வழக்கு பிரச்சனையை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு தம்பி தங்கச்சி மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. அதற்கு அது அதிகமான அக்கறையும் உங்கள் லைஃப் மேலே உண்டு. நாற்பத்தெண்டாவது பாயிண்ட்டு கூட வேலை பார்க்குறவங்க பகையாவாங்க, அவங்கள பற்றி போட்டு கொடுப்பாங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அது டென்ஷன் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் அழகான மனைவி அமைவாங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு மனைவி புத்திசாலியாக இருப்பாங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு மனைவி கண்டிஷன் போடுவாங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு மனைவிக்கும் மேரேஜுக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போவீங்க. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட்டு வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயப்பர் தாங்க. இத்துடன் சரவண பெருமாள் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.